ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 16. முன் இக்கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலைகுலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 16க்கு உண்டான விளக்கம். மழையே, இந்த கடலில் உள்ள நீரின் ஆவியாய் திரண்டு வானில் எழுந்து உடையவளாகிய உமை அம்மையைப் போல கார் நிறத்தில், அதாவது கருப்பு நிறத்தில் நீ திகழ்க. எங்களை ஆளுடைய அவளின் மெல்லிய இடை போல மின்னலாய் பொலிக. எம்பிராட்டியின் திருவடியில் திகழும் பொற்சிலம்பின் ஓசை போல, அதாவது இடியாய் நீ ஒலிக்க. அவளுடைய திருப்புருவம் வளைந்தது போல வானவில்லாய் நீ வளைக, வான்வில்லாய் நீ வளைக. நம்மை ஆளுடைய அவளோடு எப்போதும் பிரிவின்றி விளங்கும் எம்பிரானாகிய சிவபெருமானுடைய அன்பர்களுக்கு முனைப்போடு தான் வந்து அவள் விரைவாகவே அளிக்கின்ற இனிய அருள் என்பது போல நீ எப்போதும் பொழிக. இந்த பாடலில் இட்டிடை என்றால் சிறிய இடை என்றும், சிலை குலவுதல் என்றால் வில்லென வளைதல் என்றும், முன்னி என்றால் முற்பட்டு என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.